நெல்லை சேரன்மகாதேவி சாலை முழுவதும் வெள்ளக்காடாக கனமழையின் காரணமாக காட்சியளிக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், தற்பொழுது நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரையில் கனமழை இருக்கக்கூடியதை தொடர்ந்து நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலில் அந்த பகுதியில் மழையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன, பொதுமக்களுக்கு என்னென்ன மாதிரியான எச்சரிக்கைகள் மற்றும் உதவிகள் செய்யப்பட்டு வருகிறது?
வணக்கம் பிரீதா. திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்று காலை பெய்ய தொடங்கிய இந்த கனமழையானது தற்போது வரை மாவட்டம் முழுவதும் ஆங்காங்கே விட்டு விட்டு இந்த கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. நெல்லை மாவட்டத்திற்கு சென்னை வானிலை மையம் அறிவுறுத்தல்படி தற்போது ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக சற்று ஓய்ந்திருந்த மழை, ஆனால் தற்பொழுது மாவட்டத்தில் பல இடங்களிலும் தற்போது இந்த கனமழையின் தீவிரமானது தாக்கமானது தீவிரமடைந்திருக்கிறது. நாம் தற்போது நிற்கக்கூடிய இடம் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சேரன்மகாதேவி, அதாவது நெல்லையப்பர் கோவிலுக்கு பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட இந்த மாநகர பகுதி நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியை நாம் இங்கு நேரடியாகவே காணலாம். சுமார் 5000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இந்த இடம் முழுவதும் தற்போது வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. மேலும் போக்குவரத்தானது மிகவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பேருந்து பின்னால் ஒன்றன் பின் ஒன்றாக செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சாலை முழுவதும் தற்பொழுது முட்டி அளவுக்கு மேல் தற்போது இந்த வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் நெல்லை மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக பல இடங்களில் அதிகாரிகள் யாருமே வந்து நேரடியாக பார்க்க வரல அப்படின்ற மாதிரியான கருத்தையும் நம் பொதுமக்கள் கூடிய கருத்தையும் நம்மால் கேட்க முடிகிறது. மேலும் அந்த காட்சியை நமக்கு நேரடியாகவே காணலாம். வாகனங்கள் தற்போது இந்த மழை வெள்ளத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பள்ளங்களில் தெரியாமல் தற்போது வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து பொதுமக்களும் கீழே விழுந்து செல்லக்கூடிய சூழல் மிக ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து இப்பகுதி பொதுமக்கள்கிட்ட கேட்கும் பொழுது மாநகராட்சி அதிகாரிகள் யாருமே தற்போது வரை ஒரு நிவாரணப் பணிக்கு இங்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நெல்லை மாநகராட்சியின் அலுவலகம் அருகே அமைந்திருக்கக்கூடிய இந்த சாலை முழுவதும் தற்போது வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மேலும் கடந்த ஆண்டு ஏற்பட்ட பருவமழையின் போதே நெல்லை மாநகராட்சி நிர்வாகம் முறையான வந்து பராமரிப்பு பணியை மேற்கொண்டு இருக்கலாம். ஆனால் தற்பொழுது எத்தனையோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கக்கூடியும் தற்போது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இந்த பகுதி முழுவதுமே தற்பொழுது மழை வெள்ளத்தால் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. இந்த நெல்லை டவுன் சேரன்மகாதேவி சாலையில் இருக்கக்கூடிய குடியிருப்பு அந்த காட்சியை நாம் நேரடியாக காணலாம். வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்துடனே அங்கிருந்து செல்லக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இது குறித்து ஏற்கனவே நமது tamil janam தொலைக்காட்சியில் கடந்த வாரத்திற்கு ஒரு செய்தியும் வெளியிட்டிருந்தோம். நெல்லை டவுனை சுற்றிலும் இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளும் மிகவும் மோசமடைந்து காணப்படுகிறது என்று கூறியிருந்தோம். அப்பொழுதாவது நெல்லை மாநகராட்சி நிர்வாகம் ஒரு முழுமையான நடவடிக்கை எடுத்திருக்கலாம். தற்பொழுது பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய இந்த காலத்தில் எந்த ஒரு மீட்பு பணியும் முறையாக கிடைக்கவில்லை என்றும் மாநகராட்சி சார்பாகவும் சரி, மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் சரி, எந்த ஒரு அதிகாரிகளும் தங்களை வந்து தற்போது வரை சந்திக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுது நெல்லை சேரன்மகாதேவி டவுன் சாலை இருக்கக்கூடிய குடியிருப்புகள் அனைத்து குடியிருப்புகளும் தற்போது வெள்ளமாக சூழ்ந்திருக்கிறது. இது குறித்து இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை நாம் நேரடியாக தகவலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அண்ணே, வணக்கம். கடந்த ஆண்டு ஏற்பட்ட அந்த பருவமழையின் போதே நெல்லை டவுன் இந்த பகுதி முழுவதுமே வந்து வெள்ள நீர் சூழ்ந்திருந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தற்போது ஃபுல்லாகவே முட்டியளவு தண்ணி இருக்குது. குடியிருப்பு பகுதியும் தண்ணி புகுந்திருக்குது. அதிகாரிகள் யாராவது பார்க்க வந்தாங்களா, என்ன சொல்லியிருக்காங்க?
இந்த மழை விட்டோன்னா வருவாங்க. அந்த சமயத்தில் லைட்டாக வேலை நடக்கும். அப்புறம் அவள் பழையபடி அதேமாரி ஆயிரும். வாய்க்கால் திண்டு உடஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு. அரை அடி திண்டு தான் இருக்குது. அந்த அரை அடி திண்டு இல்லாதனால வாய்க்காலும் தண்ணி ஃபுல்லாக ரோட்டில் வருது. ரோடும் சரியாக போடல. குழி தோண்டாங்க, அப்படியே போட்டு போயிடுறாங்க. இப்போ வண்டி இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் விழுந்தாங்க கீழே. இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. வாய்க்கால் தூர்பட வரவே இல்லை.
இது வந்து நெடுஞ்சாலைத்துறை ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடையை வந்து சரியாக தூர் வராமல் அந்த வாய்க்காலை விட்டாங்க. அப்போ இந்த வாய்க்காலோட திண்டும் அரை அடி தான் இருக்குது. இதையும் கொஞ்சம் வசதி இந்த ரோடையும் கொஞ்சம் கரெக்டாக போட்டாங்கன்னா பாதி தண்ணி இந்த மாதிரி வராது. கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி தண்ணி வராமல் இருக்கும். அப்போ ஆப்போசிட் ரோட்டில் ஒரு ஓடை இருக்குது. அதை மறைச்சி எல்லோரும் வீடு கீடு ரோடு எல்லாம் போட்டு அடைச்சி இது பண்ணிட்டாங்க. அது வந்து கார்பரேஷனுக்குள்ளது. அவங்க மாநகராட்சியிலேருந்து ஆக்சுவலாக அதை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த ஓடையை இது பண்ணி ஒரு திண்டு மாதிரி கட்டி நீட்டாக ஒரு கான் மாதிரி விட்டாங்கன்னா இவ்வளோ தண்ணி ரோட்டுக்கு வராதுக்கு இருக்காது. வீட்டுக்குள்ளேயும் எந்த தண்ணியும் வராது. முதல்ல பராமரிப்பு பண்ணி சரியாக நடக்கலை, அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
ரோடு போடுறவங்க ரோடை தோண்டாமலே போடுறதுனால ஹைட் ஏறி வீட்டுக்குள்ளே தண்ணி போகுது.
பொதுமக்களுக்குரிய கருத்தை கேட்க முடிந்தது பிரீதா. இந்த டவுன் சாலைகள் முழுவதுமே தற்போது வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சி சார்பாக எந்த ஒரு பணியும் இங்கே முறையாக நடைபெறல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளித்த நிலையில மாநகராட்சி நிர்வாகம் நினைத்திருந்தால் சாலைகள் அங்கு அமைத்திருக்கலாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் தற்போது வரை இந்த இடத்துல வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இருக்காத காரணத்தினால் சுமார் 5000 குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இந்த பகுதி முழுவதுமே வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சியை காண முடிகிறது. இந்த சுவர் இந்த காம்பவுண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. அந்த 30க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுவதுமே வந்து வெள்ள நீர் வந்து சூழ்ந்திருக்குது. இதனால் வந்து பொதுமக்கள் வந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. வீடுகளிலிருந்து வெளியேற முடியாத சூழல் ஏற்பட்டிருக்குது. இதனால் அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதில் வந்து சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த இடம் முழுவதுமே தற்போது மழை.
நெல்லையை பொறுத்தவரையில் பேரிடர் அல்லாத காலங்களிலும் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.